ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சாரி, நேற்றுக்கே வந்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கணும். நேற்றுக்கு அப்லோட் பண்ண முடியல. நேற்றுக்கு வந்து என்னோடய கல்யாண நாள், அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நேற்றுக்கு கல்யாண நாள்னு சொல்லிட்டு எனக்கு வீடு தேடி வந்துட்டாங்க. அவங்க சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க, இருந்தாலும் என் மனசு கேட்கல. அவங்க நம்மளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு, பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை யூடியூப்பில் போடாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நேற்றுக்கு அவங்களையும் காமிக்கல. நான் வீடியோஸாக என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கவும் முடியல. நேற்று கோயிலுக்கு போகலான்னு கரெக்டாக கிளம்பிட்டேன். கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க. அதனால லேட் ஆயிடுச்சு. எல்லாம் போயிட்டு வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. எனக்கும் பயமாயிடுச்சு. அவங்க ரெண்டு மணிக்கே வரேன்னு சொல்லிட்டு லேட் ஆயிடுச்சா, எனக்கு பக்கு பக்குன்னு அடிச்சிட்டு இருந்தது. என்னடா இது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ தூரம் தேடி வராங்கல்ல, அதனால் அப்புறம் அவங்களும் பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி என் என் மேலே வச்சிருக்கிற பாசத்துக்கு வந்து நிஜமாலுமே என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இவ்வளோ பாசமாக இருப்பாங்களான்னு தெரியல. அதாவது என்னோடய ஃபேமிலினா அம்மா அப்பாவோட என்னோடய ஹஸ்பண்ட் சைடில் இது இவ்வளோ பாசமாக யாருமே இருந்தது கிடையாது. கம்முன்ற கம்முன்ற யாருன்னே தெரியாத நிறைய பேர், முகம் தெரியாத நிறைய பேர் வந்து என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கீங்க. பசங்க மேலேயுமே ரொம்ப பாசமாக இருக்கீங்க. எனக்கு வந்து அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்றுக்கு கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க கோயிலை வந்து கவர் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து உள்ளே எல்லாம் கவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு தலை பிள்ளையார். நாங்கள் எப்பயுமே சரி, நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்தோம்னாக்கா அந்த கோயிலை போய் சாமி கும்பிட்டு தான் வருவோம். அந்த அளவுக்கு அந்த கோயில் வந்து எனக்கும் சரி என் வீட்டுக்காருக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். நான் திருச்செங்கோடு கோயிலுக்கு தான் போகலான்ட்டு இருந்தேன். அவர் இருந்துட்டு இல்லை நீ அஞ்சு தலை பிள்ளையார் முதல்ல போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். நேற்று கல்யாணம் கம்முடு பாப்பா, கொஞ்ச நேரம் கம்முடு, அப்புறமா விளாடலாம், இல்லைன்னா எடுத்து போய் உள்ளே போய் விளாடுங்க. பாருங்க காலங்கத்தாலேயே விளையாட்டு. ஆ எல்லா பொம்மைங்களும் பாதி பொம்மை எடுத்து ஒளிச்சு மேலே எடுத்து வச்சிட்டேன். பாதி பொம்மை தான் கொடுத்துருக்கேன் விளாண்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அந்த பொம்மையிலேயே தான் நைட் டைம் விளையாட்டு. சரி உள்ளே போ, அப்புறம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். போயிட்டு பசங்கள்லாம் அம்மா வெளியே சாப்பிட வேணுமா, நான்வெஜ் ரொம்ப சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சா, எனக்கு சாப்பிட வேணாம், கோயிலுக்கு போயிட்டு எப்படி பாப்பா நான்வெஜ் சாப்பிட்றது வேணாம் பாப்பா அப்படின்னாக்கா, நீ வாங்கி கொடுத்தே ஆகும்னு சொல்லிட்டு பெரிய பாப்பாவுக்கு அந்த போனதுமே அந்த ஸ்மெல்லெல்லாம் வர வர பாப்பாவுக்கு ரொம்ப சாப்பிடணும்னு ஆசையாயிருச்சு போல். அங்கே ரெகுலராக ஒரு கடை இருக்குது, அதை கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு கம்முன்னு வந்துட்டு நீங்கள் திட்டுவீங்களோன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு நேற்றுக்கு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு. எல்லா பசங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, காரசாரமாக ஏதாவது சாப்பிடணும், நான்வெஜ் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசையாயிடுச்சு. கோ சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுமே சரி அவங்க ஆசையாக இங்கே கெடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அங்கே ஒரு கடை இருக்குது, டெல்லி கடை தான். அங்கே நான்வெஜ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த கடை தான் பாப்பாங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அப்புறம் வீட்டில் வந்து சாப்பிட வச்சேன். வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் பாப்பா, அங்கே கடையில் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு வந்து சாப்பிட வச்சேன். அந்த வீடியோஸ் தான் கொஞ்சமாக தான் வீடியோஸ் பண்ணேன், ஜாஸ்தி வீடியோஸ் பண்ணல.
எனக்கு வந்து டைமே கிடைக்க முடியல. யாராவது ஒருத்தர் முறை முறை வந்துகிட்டே இருக்கிறாங்க பேசுறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது ஒருத்தருங்க பார்த்து பேசிக்கிட்டே இருக்கிறேன்னா, அதனால் வந்து உங்களுக்கு அந்த ரெகுலர் அந்த வீடியோஸ் வந்து என்னால் கொடுக்கவே முடியல. நான் நேற்றுக்கே நைட்டே கொடுத்துடலான்னு தான் நினச்சேன். கிட்டத்தட்ட நாங்கள் எட்டு மணி இருக்கும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. அப்புறம் எட்டு மணிக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் நெட்வொர்க் கிடைக்கிறது இல்லை. அந்த அக்கா பக்கத்து வீட்டுக்கார அக்கா வீட்டில் தான் போய் வைஃபை கனெக்ஷன் போட்டுக்கணுமா. போகிற வழியில் செடிங்கள்லாம் இருக்கா, பயமாக இருக்குது, பாம்பு கீம்பு வந்துடுமோன்ட்டு பயமாக இருக்குது. அதனாலேயே நைட்டு வந்து எட்டு மணிக்கு மேலே நான் போகல. எப்பயுமே போய் போடுவேன், பத்து மணிக்கு கூட பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து நேற்றுக்கு பாப்பா வந்துட்டு போவாதம்மா அப்படின்ட்டா. நேற்றுக்கு போவாதம்மா, வேணா காலைல வேணால் அப்லோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அதனாலேயே வந்து நேற்றுக்கு நான் போகவே இல்லை. சரி சரி காலைல அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட சாப்பிட்டு அவங்களோட விளையாடிட்டே டைம் சரியாக போயிடுச்சு. நேற்றுக்கு அவ பா பசங்களே சொன்னாங்க, எங்களுக்கு டைம் கொடுத்துரு, எப்போ பார்த்தாலும் வீடியோஸ் எடுத்துக்கிட்டே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிற, இன்றைக்கி ஒரு நாள் எங்களுக்கு டைம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டா. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசை ஏன் கெடுக்கும்னு சொல்லிட்டு அவங்களோடவே நாள் பொழுது போயிடுச்சு. ஓகே, அதனால் சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே வந்து பால் தான் வச்சுருக்கேன். பால் பாயாசம் பண்ணலான்னு சொல்லிட்டு பால் தான் காய வச்சுட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன். உளுந்து வந்து மிக்சியில் அடிச்சிடலாம். மிக்சி வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இங்கே சரியில்லை, கொஞ்சம் உளுந்து தான் அரைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அரைச்சிட்டு இருந்தேன். கரண்ட் ஒயரெல்லாம் கிச்சனுக்கெல்லாம் இன்றைக்கி கனெக்ஷன்லாம் கொடுக்கல இல்லை, அதனாலேயே வந்து எனக்கு வந்து இந்த மிக்சியெல்லாம் அந்த உள்ள ஜாரு எல்லாம் உடஞ்சி போச்சு. இந்த பிளாஸ்டிக் சாமான் இங்கே வந்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போகிறனாலேயே வந்து எல்லாமே அந்த உடஞ்சி உடஞ்சி தான் எனக்கு கிடச்சி இருக்குது. மிக்சி ஜாரு இது என்னோடய கல்யாணத்தப்ப என் ரிசப்ஷன் அன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு வாங்கி கொடுத்தது. இந்த மிக்சி அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு மாற்றுறதுக்கு மனசில்லாமல் நான் அப்படியே வச்சுட்டுக்கிறேன். இல்லைன்னா வேற ஒரு மிக்சி கூட வாங்கியிருப்பேன். என் வீட்டுக்காரர் சொன்னார், சரி அடுத்த வாட்டி வேறு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா உள்ளே அந்த ஜார் அந்த பிளாஸ்டிக்காக வந்து ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி கூட அந்த சேஞ்ச் பண்ணிட்டேன். அந்த சுற்றுற அந்த சக்கரை வந்து உடஞ்சி உடஞ்சி போச்சு. ஜார்லேயும் கூட எல்லாம் உடஞ்சிருச்சு. ஏன்னா பிளாஸ்டிக் வச்சு க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணாமல் இருக்கங்காட்டிக்கு அது இத்து போய் உடஞ்சி போயிடுச்சு. திருப்புற மிஷின் கூட எனக்கு உடஞ்சி போச்சு. எனக்கு வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. சாரி, மிக்சியில் அரைக்கிறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வெளியே வச்சு தான் அந்த டேபிள் சேர் மேலே வச்சு அரைச்சிட்டு இருந்தேன். அதனால டபடபா டபடபா டபடபான்னு அடிக்குது. எனக்கு பயமாயிருச்சு ஒரு கடத்தில். அதுக்கப்புறம் வந்து சேர்லேருந்து எடுத்து கீழே வச்சுன்னா அதை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்த்து எடுத்து அடிச்சிட்டு இருந்தேன். இங்கே வந்தாலே எனக்கு பெரிய பிரச்சனை. பிளாஸ்டிக் சாமானம் எதுவாக இருந்தாலும் சரி, முக்கால்வாசி என்ன என்னது எல்லாமே வேஸ்ட்டாக தான் போச்சு. வச்சுரு நிறைய திங்ஸு, சேர் கூட ஒரு நாலு சேர், என்ன ஒரே ஒரு சேர் தான் இருக்குது. பிளாஸ்டிக் சேர் நாலு வாங்கி போட்டிருந்தாங்க, ஏற்கனவே வாங்கி போட்டிருந்தாங்க. அந்த வெயில் க்ளோஸு க்ளோஸ் பண்ணியிருக்க கொட்டி அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் ஒரு மாதிரி இத்து போய் பவுட்ரு பவுட்ரு ஆக ஆரம்பிச்சிருச்சு, வெடு உடைய ஆரம்பிச்சிருச்சு.
இப்படியே வச்சுட்டு போனால் வந்து எல்லா சேரும் வீணாக போயிடுதுன்னு சொல்லிட்டு வாங்காமையே விட்டுட்டோம். அப்புறம் இது அப்பா வாங்கி வச்சுருந்த சேர். அடுத்த வாட்டி வந்து தான் இந்த வாட்டி நிறைய செலவாயிருச்சு. சரி அடுத்த வாட்டி என் வீட்டுக்காரர் சொன்னார், அடுத்த வாட்டி நான் பெயிண்டெல்லாம் அடிக்கலாம்னு நினச்சேன். என் வீட்டுக்காரர் பெயிண்ட் இப்போதைக்கு அடிக்க வேணாம், கொஞ்சம் உங்களுக்கே போக போக தெரிஞ்சிடும் எதனால் இந்த மாதிரி செலவாச்சுன்னு சொல்லிட்டு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் க பட்ஜெட் போட்டு இங்கே வந்தது வேறு விஷயமா, அப்புறம் அந்த பணத்தை வந்து வேறு இதுக்கு செலவு பண்ணிட்டேன். அதனால் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன் எதனால் இப்படி செலவாயிருச்சுன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து உளுந்து அரைச்சிட்டேன். நீ கடலைப்பருப்பு அரைக்கணும். கடலைப்பருப்பு வந்து மைய அரைக்காமல் லேசாக ஒன்று ரெண்டாக அரைச்சேன்னா அது வந்து என்னடானாக்கா எனக்கு வடை சுடும்போது எனக்கு பெரிய பிரச்சனை கொடுத்துருச்சு. இங்கே வந்து கடலைப்பருப்பு நம்ம ஊரில் அரைக்கிற மாதிரி டெல்லியில் அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டேன். ஆனால் இங்கே வந்து அது சரியாக அரைக்கவே முடியல. இப்போ பா வாஷ் பேஷன்லேருந்து பைப்பு கனெக்ஷன் எதுவும் கொடுக்காம எனக்கு வந்து ச எல்லாத்தையும் தூக்கி தூக்கிட்டு வெளியே போகிற மாதிரியே இருக்குது. வெளியே போய் போய் கழுவ வேண்டியதாக இருக்குது. இந்த கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வாட்டி வந்தால் நிம்மதியாக வந்து வீட்டில் உட்காந்து எல்லா ஈஸியாக வந்து எல்லா விஷயமும் இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். ரொம்ப இங்கே இருந்தோம்னாக்கா அது வேறு. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு வேலைங்களாக செஞ்சுட்டு இருக்கிற அதனால எனக்கு செய்யறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி எப்படியோ கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் அரைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து வடை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாப்பா வந்து கொத்தமல்லி எல்லாம் சுத்தம் பண்ண சொல்லியிருந்தேன். பாப்பா தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. பாப்பாங்களுக்கு வந்து வேலை செய்ய சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க செய்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச வேலைங்களாம் செய்வாங்க. எல்லா வேலைங்களும் செய்ய மாட்டாங்கல்ல. அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைங்களை என்னமோ அதை மட்டும் செய்கிறாங்க. இந்த உள்ளே வந்து லைட்டு வெளிச்சமாக இருக்கும்னு நினச்சேன். பட் அது கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் வரமிளகா போட்டு முதல்ல கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டோம்னாக்கா அப்புறம் சுடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு வடை. அப்படியும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் டேஸ்ட் ஒரு ம இஞ்சி பூண்டு போட்டால் அது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீழே தான் வச்சு அரைச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அந்த சேரில் வச்சு அரைச்சேன்னா டப டப டபடன்னு அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு மாவு அரைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. மாவு வந்து இட்லி மாவு அரைக்கணும்னாக்கா கே அந்த கிரைண்டர் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குது. ரொம்ப நாளாச்சுங்க வாங்கி அந்த கிரைண்டர். அப்பா வந்து கல்யாணத்தப்ப எல்லாம் வாங்கி கொடுத்தது. இங்கே இருக்கிற முக்கால்வாசி பொருள் எல்லாமே அப்பா வந்து கல்யாணத்துக்கு எனக்காக வாங்கி கொடுத்த பொருட்கள் தான். எல்லாத்தையும் வந்து அன்றைக்கி கழுவி வச்சிருந்த பாத்திரமெல்லாம் கூட எல்லாம் அப்பா அம்மா வாங்கி கொடுத்த பொருள் தான். எல்லாம் வந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டெல்லியில் எதுவும் வாங்கி கொடுக்கல, இங்கே தான் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க என்னோடய திங்ஸ் எல்லாம் வேணுங்கிறதெல்லாம். இதெல்லாம் சேஃப்டி பண்ணி வைக்கிறதே எனக்கு முக்கால்வாசி வேலையாக இருக்குது. அப்புறம் வந்து க இது உளுந்து வ வடை மெது வடை சுடுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் ஏற்கனவே வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டாச்சு. ரவை போட்டு தான் நான் எப்பயுமே வந்து உளுந்து சு இது சுடுவேன். அதனால் ரவையும் போட்டு போய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பால் நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிஞ்சுதுன்னா வந்து நம்ம மிக்சர் தான் வாங்கிட்டு வந்தேன். நான் பாயாசம் மிக்சர் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி அதையே போட்டுடலாம், இனி தனித்தனியாக போட்டு எல்லாம் ஏன் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே கிராமத்தில் வந்து எ மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு வேட்டையை விலையாக இருக்குது. அதெல்லாம் வேலூரில் போய் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து கொஞ்சம் எங்கள் கிராமத்தில் வாங்குறதுனால எந்த பொருள் எடுத்தாலும் பயங்கர விலையாக இருக்குது. நேற்று காய்கறி வாங்க போயிருந்தேன். இந்த பாயாசம் இந்த இது வாங்கிட்டு வந்தேன். என்ன இந்த சாமானை வாங்குறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஏழ்நூறுரூவா ஆகிப்போச்சுங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்னப்பா ஒரு பைக்குள்ளே ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது, இது ஏழ்நூறுவாயா அப்படின்னு சொல்லிட்டு யோகிஸ் யோசித்தேன். அப்புறம் வந்து போண்டா சுடுறதுக்கு தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து எனக்கு வந்து நம்ம ஊரில் வந்து டெல்லியில் வந்து எல்லா திங்ஸும் எப்படி வாங்கணும், என்ன வாங்கணும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணுங்கிறது கரெக்டாக எனக்கு தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஆனால் இங்கே வந்து வந்து என்னால் பட்ஜெட் போடவே முடியல. இங்கே இருந்தனாக்கா அது வேறு கணக்கு, எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்குவேன். ஆனால் வந்து இங்கே எல்லாம் எப்பயாவது ஒருக்கா தானே வரோம். ஸோ அதனால் வந்து கிடைக்கிறது விலை ஜாஸ்தியாக கம்மியாக எந்த கடையில் எது கிடைக்கும் இதெல்லாம் பார்க்கறதே இல்லை. கிடைக்கிறத போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தோணுது, அது வாங்கிட்டு வந்துடுறது. முதல்ல வந்து உளுந்து வடை சுட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து கார வடையும் சுட்டுட்டேன். வடை பாருங்கள் செமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மைய அரைக்கலை, கொஞ்சம் பருப்பு பருப்பாகவே சுட்டிருந்தேன். மையனாக்கா ரொம்ப மைய மைய சுட அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் அரைக்கணும், ஒன்றுக்கு ரெண்டா இருந்தாலும் அது வந்து ஓரளவுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் மச்சாண்டார் வந்து தண்ணி கொண்டு வந்திருந்தார். தண்ணி தான் இப்போ குடிக்கிறதுக்கு வந்து கேனில் கொண்டு வந்திருந்தார். காசு போட்டு தான் இங்கே வாங்கணும். ஒரு கேன் முப்பது ரூபா தான். நான் அவர் மச்சாண்டார்கிட்ட அவருக்கு சொல்லியிருந்தேன், அவர் போய் எடுத்துகிட்டு வந்திருந்தார். சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தண்ணி தீந்துருச்சு, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு போனேன். அந்த தண்ணியே தான் வந்து குடிச்சேன். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. இதுவே நம்ம ஊராக இருந்தாக்கா என்னால் காலி பண்ணியிருப்பேன், மாற்றிருப்பேன். டெல்லியாக இருந்தால் கூட மாற்றிருப்பேன். இங்கே வந்து காசு அப் அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்து ரெண்டு கேன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருல்ல, ஒரு கேன் தான் குடிச்சிட்டு ஒரு கேன் வந்து தண்ணி வச்சுட்டு தான் போனேன். சரி அந்த தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே தண்ணி யூஸ் பண்ணிக்காச்சு. அப்புறம் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அஞ்சு தலை பிள்ளையார், கீழே ஒரு பிள்ளையார், மேலே ஒரு பிள்ளையார், சுற்றி நாலு முகம் வந்து பிள்ளையார் இருப்பார். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த பிள்ளையார் கோயில். எப்பயுமே வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து இந்த பெரிய பாப்பா கன்சீவ் ஆனதுமே வந்து ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிவிட்டு இந்த கோயிலில் தான் வந்து என் வீட்டுக்கார் வந்து சாமி கும்பிட்டு எங்களுக்கு ஸ்வீட்டே வாங்கிட்டு வந்தார் எல்லாத்துக்கிட்டையும். இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா பெரிய பாப்பா காருண்யா ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, வந்து செக்கப்லாம் பண்ணோம். சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா அங்கங்கே அங்கங்கே சுற்றிக்கிட்டு பர வழியில் பாப்பாங்க தான் நான்வெஜ் கேட்டாங்க. எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து சோமின்னு சோமின்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் பாப்பாங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க அதை சாப்பிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு பசங்களுக்கு நான்வெஜ் வாங்கி கொடுத்து அங்கே அம்மா வீட்டில் போய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே சாப்பிடவே இல்லையா. அவங்களுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு, சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணிட்டாங்க. பெரிய பாப்பாவும் க பிரக்யாவும் தான் நான்வெஜ் விரும்பி சாப்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாத்தையும் போட்டு கொடுத்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பரமத்திக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. இது அம்மாவோட பொட்டு, எங்கிட்ட ஒரே ஒரு பொட்டு தான் இருக்குது. இந்த பொட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, நல்லா இருக்குது சிஸ்டர், நல்லா இருக்குது, இதே வச்சுக்கோங்க, உங்கள் ஃபேஸ்க்கு வந்து இந்த பொட்டு தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த பொட்டு வாங்க போவேன், கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை இருக்குது வேலூரில், அங்கே போயிட்டு ஏன் போயிட்டு நான் இந்த பொட்டு வாங்கிட்டு வரேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதையும் வாங்கிட்டு வரும்போது இந்த பொட்டு வாங்கிட்டு வந்துடலாம். இன்னும் ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அங்கே டெல்லியில் கிடைக்க மாட்டேங்குது இந்த பொட்டு. சரின்னு சொல்லிட்டு இந்த பொட்டு வாங்கிக்கலாம். ஓகே, இன்றைக்கி வேலை சின்ன டே விலாக் தான் போச்சு. அவங்களுக்கு கல்யாண நாள்னு முதலே தெரிஞ்சிருக்குது, அதனால தான் அவங்க வந்துட்டாங்க. நிறைய நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்களா என்னன்னு தெரில. வாட்ஸ்அப்பில் வந்து நான் ஓப்பன் பண்ணியே பார்க்கல, ஏன்னா வந்து நெட்வொர்க்கே கிடைக்க மாட்டேங்குது. வெளியே போனால் வெளியவும் கிடைக்கல. நேற்றுக்கு கோயில்கிட்டே எதிர்பார்த்தேன், சரி அப்படியாவது நேற்றுக்கு ரெண்டு வீடியோ ஷார்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதனால் அதை அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு யோசித்தேன். பட் அங்கே போயும் நெட்வொர்க் கிடைக்கவே இல்லை. இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துட்டேன். வந்து அப்புறம் நைட்டு போவேணான்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டேன். என்னன்னு தெரியல, இங்கே வந்து வந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன்னா யாரு கூடயாவது ஒரு வீடியோஸ் எடுக்கிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ரொம்ப நாளாச்சு இல்லை வந்து பேசுகிறதே இல்லை இல்லை யாருக்கிட்டையும் ஜாஸ்தி. அதனால பேசிட்டு பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன். டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. வீடியோ சரியாக எடுக்கிறதும் இல்லை. நீ அக்கா வீட்டுக்கு போகவே இல்லை, அக்காவை பார்க்கவே இல்லை. அக்கா திட்டிகிட்டே கிடப்பாங்க, என்ன இவ வரவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஏன்னா வேலையே சரியாக இருக்குது, வீட்டில் வந்து வேலையே சரியாக இருக்குது, அதனால தான் போகவே இல்லை. சரியா, இன்றைக்கி வீடியோஸ் நான் கொடுத்துட்றேன். எனக்கு எப்படியாவது இப்போ சாயங்காலத்தில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி நேற்றுக்கு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. நான் சின்ன அப்டேட்டாவது கொடுத்துருக்கணும், நெட்வொர்க்கே கிடைக்கல எனக்கு, அதனால தான் உங்களுக்கு நான் வந்து வீ சின்ன வீடியோஸ் கூட கொடுக்க முடியல. சரியா, சரி இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. ஈவினிங் நான் வீடியோஸ் கொடுத்துறேன் கண்டிப்பாக. ஈவினிங் இன்றைக்கி வந்து வீடியோஸ் என்ன பண்ணுங்கிறது கண்டிப்பாக வந்துடும். ஓகே, சரி இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.